அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. வாழ்வியல் கணிதம்ங்கிற யூனிட்டில் பயிற்சி நான்கில் ஒன்றில் முத கணக்கை பார்க்க போகிறோம். அதில் முத கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸின் முப்பது சதவீதம் என்பது நூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பு டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கொடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. எக்ஸின் முப்பது சதவீதம் என்பது நூற்றி ஐம்பது. அதுதான் ஃபஸ்ட்டு நான் எழுதியிருக்கேன். எக்ஸின் முப்பது சதவீதம் ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது. அதாவது எக்ஸு இன்ட்டு முப்பது சதவீதம்ங்கிறது முப்பது பை நூறு ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது எனில் எக்ஸோட மதிப்பு இப்போ நமக்கு தேவை. எக்ஸ் is equal to இந்த நூற்றி ஐம்பது அப்படியே போட்டுக்கிறோம். இந்த இடது பக்கத்தில் நம்பர்லாம் வலதுபுறம் கொண்டு போகிறோம். அப்போ தொகுதியில் இருக்கிறது பகுதிக்கு வந்துடும், பகுதியில் இருக்கிறது தொகுதிக்கு வந்துடும். அப்போ என்ன வரும்? நூறு வந்து மேலே வந்துடும், முப்பது என்பது கீழே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்? சுருக்கிட்டு பெருக்கி போட போகிறோம். இப்போ இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியத்தை அடிச்சுட்டேன். அப்புறம் ஓர் மூணு மூணு, ஐ மூணு பதினைந்து. அப்போ அஞ்சையும் நூறையும் பெருக்கினால் வரக்கூடிய விடை என்னது? ஐநூறு. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸினுடைய மதிப்பு எவ்வளவு? ஐநூறு. எக்ஸின் மதிப்பு ஐநூறு ஆகும். எக்ஸ் ஈக்குவல் டு ஐநூறு அப்படிங்கிறது தான் இந்த கணக்குக்குரிய விடையாகும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.